நிலக்கல் வந்தாச்சு சொல்லு.
நிலக்கல் வந்தாச்சு.
அந்த நிலக்கல்.
காலை ஏழு மணி ஆகுது. நிலக்கல் வந்துட்டோம்.
டிராஃபிக் ஏதோ நிற்கிறேன்.
கொஞ்ச நேரம் எதிரில் எந்த வண்டி வரலன்னு ரொம்ப பயந்தோம். பார்த்தா இப்போது எல்லா வண்டிகளும் கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்குது.
ஏன்னா ஒரு வண்டிங்க
கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. எல்லா வண்டிகளும் ஆப்போசிட்டில் போனது போனபடியே இருக்குது.
ஆனந்த தரிசனம் தந்தாருன்னா போதும். அம்மா ரெடியாக ரெடியாக நிலக்கல்.
அம்மா எல்லா சாமி ஏத்து எது எது ஏத்து சாமி.
நாங்கள் வந்துட்டேன்.
நிலக்கல் வந்துச்சு,
சிவன் தலை பாருங்க, ஜூம் பண்ணிடுறேன் நல்லா.
நிலக்கல்லே வந்துட்டோம் சாமி.
இதான் ஸ்கேன் பண்ணுற இடம் சாமி. வண்டியில் என்ன பாம்பு கிம்பு தான் ஸ்கேன் பண்ணுற இடம்.
ஆஹா,
எது இதுவா?
ஆமாம், கீழே போகிற கேமரா லென்ஸு அது பாரு.
இதுவா?
அதில் ஏற்ற பிறகு தான் நீ வண்டியாக போகணும். தெரிஞ்சா?
இதுலையா
ஆமாம், ஸ்கேனர் அது.
வாங்குறாங்களா உள்ள?
ஆமாம், அதில் இருந்தால் வய வயன் கற்று பிடிச்சிடுவாங்க உன்னை.
லைட் போட்டுருக்காங்க பாப்பா. வீடியோ வீடியோ எடுக்காத,
அப்படியே ஒரு ஃபோட்டோ அதில் இருக்குது, கிளிக் பண்ணி சைடில்
எடு. ஏ என்ன என்ன ஆ ஏட்டா.
கண்ணாடி மாச்சி.
கரெக்டானா மதுரை போகணும்.
ஏய்
ராஜ ராஜ ராஜ
கேமரா
போல ஒரு கல் வச்சோம் பாரு. என்ன பாலா, இவ்வளோ ஒரு கல் வச்சோமா நம்ம.
ஆ,
என்ன வந்த
திணறி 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 போச்செல்லாம்.
இந்த டைம் தான் எதுவும் கல் கில்லு வைக்காத.
போடுறான் அவரு
என்னத்துக்கு ஸ்கேனர்
நீ கண்ணை காட்டுற அங்க போடுற எப்படியா எப்படி பாருன்னு தெரியல மாட்டேன். சாரா
சுவாமிகளை நிலக்கல் வந்தாச்சு. இருபத்தி ஏழாமா இன்னைக்கு?
yes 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 twenty seven twenty seven
இருபத்தேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு பள்ளம் அண்ணன்
ஓய் நிலக்கல் நிலக்கல்.
மழை ஜாஸ்தியாக இருக்குது.
ஆனால் இவ்வளோ தூரம் மழை பெய்யும் யாரும் எதிர்பார்க்கல.
ஆ வங்கக்கடலில் இருக்கிற காற்று அங்கே பக்கம் ஐநூறு கிலோமீட்டர் கர்நாடகா இருக்குதுன்னாங்க. இந்த பக்கம் ஐநூறு கிலோமீட்டர் மழை பெய்யுது. டோல்கேட் வந்து நம்ம ரோடெல்லாம் பக்கம் ஒரே வாரத்தில் போடுறானுங்க, நல்லா இருக்குது.
Parking area camp, police control room, Nilakkal parking area camp.
Toll plaza, FASTag toll plaza,
எவ்வளோ
Nilakkal toll plaza, அது எல்லாமே ஆட்டோமேட்டிக் ஸ்கேனர் ஸ்கேனர் எல்லாமே ஸ்கேனிங் ஆகிட்டாங்க.
Scanning எல்லாமே
அப்படியே நம்ம வண்டி லெஃப்ட் அப்படியே சொருவோம், சக் சக்குன்னு போடுவீங்க.
பணம் சம்பாதிக்கிறான் அந்த கோயில் வச்சு நல்லா.
ஸ்கேனிங் போட்.
நம்ம வண்டி தான் வரும்போது நச்சு தூக்குது அப்படியே. போ போ,
ஃபைனலி நிலக்கல் உள்ளே வந்தாச்சு.
அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு போடு, நாலஞ்சு போடு. இல்லை ஃபுல்லாக இருக்குது, ஃபுல்லாக ஃபுல்லாக இருக்குது.
அதில் போய் அப்படியே வந்துடலாம், அதில் போய் அப்படியே வந்துடலாம். எப்போ பார்த்தாலும் அந்த ட்ரம் வச்சுங்கிறான்.
<laughs>
ஆ ஒரு நாள் ட்ரம் ராத்திரி தூக்கி சொல்ல
என்ன பின்னாடி அனுப்புறாங்க?
சரி கூட விட்டு அப்புறம் வந்துடுறேன். உங்களை நீங்கள் இறங்குங்க, கொஞ்ச நேரம் போது காலி ஆகிடும், நானே வந்துடுறேன்.
வச்சுட்டுமா?
ஆ.